ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து மனோஜா சொல்கிறாங்க, காசு ஒழுங்கா கொடுப்பேன்னு சொல்லுடான்னு சொல்லிட்டு. மனோஜா ஓகே சொல்கிறாரு. நாச்சியார் வந்து சொல்கிறாங்க, மனோஜ் வந்து கரெக்டாக காசு கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு தான் சொல்கிறாங்க. விஜயாவும் ஓகே சொல்கிறாங்க. விஜயா ரூம்குள்ளே வந்து மனோஜை திட்டுறாங்க, உன்னால எனக்கும் பிரயோஜனம் இல்லை, உன் மனைவிக்கும் பிரயோஜனம் இல்லை, ரெண்டு பேரையும் நீ கஷ்டப்படுத்ததா செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ரோகிணி கிட்ட வந்து உங்கள் அப்பா கிட்ட காசு வாங்கி இது எல்லாமே சீக்கிரமாக செட்டில் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ரோகிணியும் ஓகே சொல்கிறாங்க. விஜய் வந்து டிஃபன் ரெடி பண்ண சொல்லி மீனாவை சொல்கிறாங்க. நாச்சியார் சொல்கிறாங்க, அவங்க அவங்க ஹஸ்பண்ட்க்கு அவங்க அவங்க ஒய்ஃபுக்கு அவங்க அவங்களே சமைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவும் அண்ணாமலையும் போகிறாங்க. விஜயா வந்து எனக்கு ரெண்டு தோசை போதும்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து எனக்கு நாலு தோசை போதும்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோவா பேசிக்க மாட்டேங்கிறாங்க. நெக்ஸ்ட் ரோகிணியும் மனோஜும் போகிறாங்க. மனோஜ் சுடுற தோசை எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு வருது. முத்து வந்து அதை கிண்டல் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு ஸ்ருதியும் ரவியும் போகிறாங்க. ஸ்ருதி வந்து தோசை இப்படி வச்சு வேகிறது லேட் ஆகும்ல, நம்ம இப்படி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல்லை வந்து திருப்பி போட்டுடுறாங்க. ரவி வந்து நீ கிச்சன் பக்கமே வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அனுப்பி வைக்கிறாரு. மீனாவும் முத்துவும் அழகாக தோசை சுடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. நாச்சியார் வந்து சொல்கிறாங்க, அவங்க அவங்க ஹஸ்பண்ட்க்கு அவங்க அவங்க ஒய்ஃப் வந்து ஊட்டி விடுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஊட்டி விட்டு சாப்பிட்றாங்க. விஜயாவும் அண்ணாமலை மட்டும் ஊட்டி விடாமல் சாப்பிட்றாங்க. Thank you.